அண்ணா, நீ ஒரு கதை சொல்லிடலாம், அந்த கதை சொன்னா.
அதுவாப்பா, ஒரு பஸ்ல நிறைய ஆம்பளைங்க ஏறினாங்களாம். ஒரே ஒரு பொம்பளை ஏறிச்சான். கண்டக்டர் பார்த்து பாடினாராம், ஆயிரத்தில் ஒரு தீயம்மா நீ அப்படின்னாராம். அந்த பொம்பளை சொன்னிச்சான், பறக்கும் செருப்பு பறக்கும், அது பறந்தோடி வந்து அடிக்கணுச்சான். கண்டக்டருக்கு கோபம் வந்து விட்டானா ஒரு அறை, கண்ணை செவந்து போச்சான். இந்த பொம்பளை அழுதுகிட்டே வீட்டுக்கு போச்சான். அவங்க வீட்டுக்காரர் கேட்டாராம், கன்னத்தில் என்னடி காயம் அப்படின்னாராம். இது கண்டக்டர் செய்த மாயன் அந்த பொம்பளை சொன்னிச்சான். கண்டக்டர் உத வாங்கிட்டு வந்தியா, ஓரின்னு ஒரு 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 அடி விட்டாராம். அது கோச்சின்னு வீட்டு விட்டு ஓடி போச்சான். சரி, நம்ம பொண்ணை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு பொண்ணை பார்க்கலான்னு பொண்ணு வீட்டுக்கு போனாராம். பொண்ணு வீட்டுக்கு போனா மாப்பிள்ளை மட்டும் தனியா உட்காந்தாராம். மாப்பிள்ளைய பார்த்து கேட்டாராம், எங்க மாப்பிள்ளை பொண்ணு அப்படின்னாராம். அதுக்கு மாப்பிள்ளை சொன்னாலாம், அவள் பறந்து போனாலே என்னை மறந்து போனாலே அப்படின்னாராம். அதுக்கு மாப்பிள்ளை அவங்க அப்பா சொன்னாராம், எங்க இருந்தாலும் வாழ்க அப்படின்னாராம். இதுதான் கதை. இதுக்கு மேல கேட்டா உதை.